பாரிசாலனுக்கு பாடம் எடுத்த ஐயா பெ. மணியரசன் அவர்கள் என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகத்திற்கு பேட்டி கண்ட ஐயா பெ. மணியரசன் அவர்கள் பார்த்திங்கன்னா தமிழ் தேசியம் குறித்து பல விவாத விஷயங்களை தெள்ளத் தெளிவாக மக்களுக்கு புரியும்படி அவர் பதில்களாக கூறியிருந்தார். அதில் மிக முக்கியமான கேள்வியாக ஒன்றும் தற்போது வரை தமிழ் தேசியவாதிகளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முரணாகவும் இருப்பது என்ன அப்படின்னா, குடி வழியே தமிழ் தேசியம் சாத்தியமா, மொழி வழியே தமிழ் தேசியம் சாத்தியமாங்கிறது தான். இதுதான் தொடர்ச்சியாக பேசுபொருள் ஆயிட்டிருக்கு. இதற்கு ஐயா பெ. மணியரசன் அவர்களுடைய பதில் என்ன, அவர்களது பக்கத்திலிருந்து இதற்கான விளக்கம் என்னன்னு தெரிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு அந்த நெறியாளர் கேட்க அவர் சிரித்து கொண்டே பார்த்திங்கன்னா, ஒரு சில தம்பிங்க இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. குடிவழிய தேசியம் அப்படிங்கிறது அது ஒரு சாத்தியமற்றது, அது பயன்படாது அப்படிங்கிறத மணியரசன் அவர்கள் பேசியிருந்தாங்க. அதற்கான விளக்கம் அவர் என்ன குறிப்பிட்டிருந்தார்னா, குடிவழி அப்படின்னு பேசும்போது குறிப்பிட்ட ஒரு சில சாதி அமைப்புகள் தான் மீண்டும் ஒன்று சேர்வார்களே தவிர அவர்களுக்குள் தமிழர் என்ற ஓர்மை வருவது அப்படிங்கிறது ரொம்ப கடினம், அது வராது. ஏன்னா சாதிய ஒரு எண்ணத்தோடவே ஒருத்தவங்க ஒன்று சேர்றாங்க அப்படின்னா அவர்கள் எப்படி மொழி சார்ந்த விஷயத்துக்கு ஒன்றாக நிற்பார்கள் என்ற அடிப்படை கேள்வி அனைவருக்குமே வரும் அல்லவா? சாதி வழி தமிழ் தேசியம் அப்படிங்கிறது மிகவும் தவறாகத்தான் இருக்கும். குறிப்பாக பாரிசாலன் போன்ற ஆட்கள் குடிவழி தமிழ் தேசியத்தையும் seeman போன்ற ஆட்கள் மொழி வழி தமிழ் தேசியத்தையும் பின்பற்றுகிறார்கள். மொழி வழி என பேசுபவர்களிடம் குடிவழி அப்படிங்கிறது தவறு அப்படிங்கிறதும், குடிவழி பேசுபவர்களுக்கு மொழி வழி பேசுபவர்கள் தவறும், இந்த இரண்டு எதிர்கருத்துக்கும் பதில் சொல்லும் விதமாக தமிழ் தேசியத்தின் முன்னத்தியராக இருக்கக்கூடிய மணியரசன் அவர்களை பதில் கூறிவிட்டார். இதற்கு மேலும் அவர்கள் அவர்கள் முடிவை அவர்கள் தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட குடிவழி என்பது ஒரு குறிப்பிட்ட சாதியை ஒன்றிணைக்கும், அதனால் தமிழ் தேசியம் வலுப்பெறாது. தமிழ் தேசியத்தில் மொழி வழி என்பது பின்பு மெதுவாக வந்தாலும் கூட மொழிதான் என்று இறுக பற்றி நம்மளுடைய அந்த கொள்கை கோட்பாடு வெற்றியடையும் அப்படின்னு சொல்லி அவர் பதிவு செய்திருக்காரு.